என் அன்பான பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக காத்திருப்பதையும் உன் இதயத்தில் இருந்த துக்கத்தையும் நான் அறிவேன். நீ எத்தனை முறை கர்த்தரே, ஏன் எதுவும் நடக்கவில்லை என்று அழுதாய் என்பதை நான் கேட்டிருக்கிறேன். உன் ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை என்று நினைத்தபோது உன் மனம் தளர்ந்தது. ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்கு நான் சொல்லும் வார்த்தை, உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. நான் தேவன், சாத்தியமற்றதை செய்யும் தேவன். நீ முடியாது என்று நினைத்ததை நான் செய்வேன். நீ விட்டுவிட்டதை நான் மீட்டுத் தருவேன். நீ இழந்ததை நான் 10 மடங்காக திருப்பித் தருவேன். உன் வாழ்வில் மக்கள் நம்ப முடியாத அளவுக்கு பெரிய மாற்றத்தை நான் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கை இருளில் மூழ்கியது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த இருளின் பின்னால் நான் ஒளியை உருவாக்கி வைத்திருக்கிறேன். உன் பாதை முடிந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் நான் புதிய வழியை திறக்கிறேன். உன் கையில் ஒன்றுமில்லாதது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் என் கிருபை உன் கைகளை ஆசீர்வதித்து நிறையச் செய்யும். என் பிள்ளையே, நீ சந்தித்த தோல்வி உன் முடிவல்ல, அது உன் புதிய தொடக்கம். நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை வெளிப்படுத்தி உன்னை உயர்த்தப் போகிறேன். மக்கள் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு ஆசீர்வாதம் வரும். நீ முன்னால் தாழ்ந்த இடத்தில் இப்போது உயர்வாய். நீ மறைக்கப்பட்ட இடத்தில் இப்போது வெளிப்படுவாய். நீ அவமானப்பட்ட இடத்தில் இப்போது கௌரவிக்கப்படுவாய். உன் குடும்பத்தில் பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நிலைத்திருந்த பிரச்சனை ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் உடலில் இருந்த நோய் நொடிகளில் குணமாகும். உன் பொருளாதார நிலை மாற்றப்படும். உன் வேலை வாய்ப்பு திறக்கப்படும். உன் தொழிலில் வளர்ச்சி வரும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் செய்யும் அதிசயம் சாதாரணமானது அல்ல, அது உன்னை மக்களிடையே சாட்சியாக நிறுத்தும். அவர்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் உண்மையில் உயிரோடிருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் தோல்வியை வெற்றியாக மாற்றுவேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக. ஜெபங்கள் எல்லாம் வானத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. அவை பதிலாகும் நேரம் வந்துவிட்டது. இது உன் அதிசய நேரம். நான் பேசினால் சூழ்நிலை மாறும். நான் தொடும்போது நோய் மறையும். நான் உன் பெயரை அழைக்கும் போது கதவுகள் திறக்கும். நான் ஆசீர்வதிக்கும் போது உலகம் அதை தடுக்க முடியாது. என் பிள்ளையே, நீ சந்தித்த கஷ்டம் இனி நினைவாக மாறும். நீ அழுத இடம் இனி சிரிப்பின் இடமாக மாறும்.
நீ விழுந்த இடத்தில் நீ எழுந்து நடப்பாய். உன் வாழ்க்கையில் நான் செய்யப்போகும் காரியம் உன்னை மட்டுமல்ல, உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. நீ இதுவரை காத்திருந்ததற்கான பலனை நான் பெருமையோடு தரப்போகிறேன். நீ இழந்த ஆண்டுகள் மீளும். நீ இழந்த மகிழ்ச்சி திரும்பும். நீ இழந்த நம்பிக்கை மீண்டும் மலரும். உன் வாழ்க்கையில் நடைபெறப்போகும் அதிசயம் உனக்கே அல்ல, உன் சுற்றியுள்ளவர்களுக்குக் கூட நம்பிக்கையை அளிக்கும். உன் சாட்சியால் பலர் என்னை நம்புவார்கள். உன் ஆசீர்வாதம் உன் சுற்றத்தினருக்கும் ஆசீர்வாதமாக மாறும். என் பிள்ளையே, நம்பிக்கை விடாதே. நான் செயல்படுகிறேன். உன் வாழ்க்கையில் நான் செய்கிற காரியம் மிக விரைவில் வெளிப்படும். உன் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சியையும், உன் சுமைக்கு பதிலாக ஓய்வையும், உன் கஷ்டத்துக்கு பதிலாக வெற்றியையும் தரப்போகிறேன். இன்று நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. அது என் கையால் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கை இனி மாறி சாட்சியாய் நிற்கும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் உயர்த்தப்பட்டவன் என்று சொல்லுவார். அன்பான பிள்ளையே, நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு மூச்சையும் அறிந்தவன். நீ சந்தித்த துக்கங்கள், சுமைகள், தோல்விகள் ஆல் ஆர் என் கண்களுக்கு முன்னே இருந்தன. உன் வாழ்வில் ஒரு நாள் கூட எளிதாகப் போகவில்லை. உன் கண்ணீர் வடியும் ஒவ்வொரு நொடியும் என் இதயத்தில் பதிவானது. நீ உன் மனத்தில், ஏன் கர்த்தரே எனக்கு எதுவும் மாறவில்லை என்று கேள்வி கேட்டாயே, அந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்லுகிறேன். என் பிள்ளையே, நான் இன்னும் செயல்படுகிறேன். நீ சோர்ந்த போது கூட நான் உன் பக்கம் நின்றேன். நீ அமைதியாக அழுத இரவுகளிலும் உன் அருகில் நான் இருந்தேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எதுவும் மாறப்போவதில்லை என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. உன் கதையின் முடிவு இதுவரை எழுதப்படவில்லை. நான் தான் அதை எழுதப் போகிறேன். உன் வாழ்க்கையில் சாத்தியமில்லாதது போல தோன்றிய விஷயம் கூட என் கையால் சாத்தியமாகும். மனிதர் முடியாது என்று சொன்ன இடத்தில் நான் வழி செய்வேன். மூடிய கதவுகள் திறக்கும். முடியாது என நினைத்த காரியம் முடியும். உன் வாழ்க்கையில் நடந்த தாமதம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான். உன் கண்ணீரை நான் ஆசீர்வாதத்தின் விதையாக மாற்றுகிறேன். நீ இழந்த ஆண்டுகள் மீளும். நீ இழந்த மரியாதை திரும்பும். நீ இழந்த மகிழ்ச்சி புதிதாய் மலரும். என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என்னிடம் எதுவும் இல்லை, ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீயே எனக்கு போதும். என் கிருபை உனக்குப் போதும்.
நான் உன் கையில் உள்ள சிறியதை ஆசீர்வதித்தால் அது பெருகும். சிறிய விதை பெரிய மரமாகும். சிறிய நம்பிக்கை பெரிய அதிசயமாகும். இனி உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது. உன் கையில் இருந்த வெறுமை ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் இதயத்தில் இருந்த துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வீட்டில் இருந்த சண்டை அமைதியாக மாறும். உன் பாதையில் இருந்த இருள் ஒளியாக மாறும். உன் குடும்பத்தில் பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக காத்திருந்த வேலைவாய்ப்பு திறக்கப்படும். உன் வியாபாரம் வளர்ச்சி காணும். உன் பொருளாதார நிலை மாறும். உன் உடலில் இருந்த நோய் குணமாகும். உன் மனதில் இருந்த பயம் அகலும். உன் இதயத்தில் நம்பிக்கை பிள்ளையே, உன் வாழ்வில் நிகழப்போகும் அதிசயம் உனக்கே அல்ல, உன் சுற்றத்தாருக்கும் ஆசீர்வாதமாக மாறும். உன் கதை கேட்டு பலர் என்னை நம்புவார்கள். உன் சாட்சி பல உயிர்களுக்கு நம்பிக்கையைத் தரும். உன் வாழ்க்கை எனது கிருபையின் பிரதிபலிப்பாக இருக்கும். நான் உன் வாழ்க்கையில் புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். பழைய துக்கம், தோல்வி, சாபம் ஆல் ஆர் நீங்குகின்றன. புதிய வாய்ப்புகள், புதிய மகிழ்ச்சி, புதிய உயர்வு ஆல் ஆர் உன் வாழ்க்கையில் தோன்றுகின்றன. உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வாயில் நன்றி பாடல் எழும். என் பிள்ளையே, நீ சந்தித்த சோதனை உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாரித்தது. இன்று நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தின் கதவுகளைத் திறக்கிறேன். யாரும் நினைக்காத அளவுக்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, இனி கண்ணீர் வேண்டாம். இனி துக்கம் வேண்டாம். இனி பயம் வேண்டாம். உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. அதிசயம் உன் வீட்டில் தங்கும். ஆசீர்வாதம் உன் பாதையில் பின்தொடரும். உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பும். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்க்கையில் என் வல்லமையை வெளிப்படுத்தப் போகிறேன். இன்று நீ கேட்கிறாய், இது நிச்சயமா நடக்கும் என்று. நான் பதில் சொல்கிறேன், ஆம், நடக்கும். உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கை இனி பழையது அல்ல, உன் கதை மாறிவிட்டது. உன் எதிர்காலம் ஒளிர்கிறது. நீ காத்திருந்த நேரம் முடிந்தது. இது உன் அதிசய நேரம். இதோ, நான் உன் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யப் போகில்லையே என்று நினைவில் கொள். உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரப்போகிறது. நீ அதை தடுக்க வேண்டாம். நம்பிக்கையுடன் இரு.
ஜெபத்திலிருந்து விலகாதே. என் வார்த்தையை உன் இதயத்தில் பிடித்துக்கொள். நம்பிக்கை உன் விசுவாசத்தின் கதவைத் திறக்கும் சாவி. நீ விசுவாசிக்கிறாய் என்றால் அதிசயம் உன் வீட்டில் தங்கும். நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் பெயரை மகிமைப்படுத்தப் போகிறேன். உன் வாழ்வில் என் வல்லமையை வெளிப்படுத்தப் போகிறேன். உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் தலைமுறைகள் all will taste my grace. மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். நீ பிறருக்கு நம்பிக்கை அளிப்பவனாக மாறுவாய். உன் கதை உன் சுற்றத்தாருக்கும் உன் சமூகத்திற்கும் தேவன் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கான சாட்சியாக மாறும். இது உன் பரிசுத்த நேரம். இது உன் அதிசய நேரம். பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நம்பு, காத்திரு, மகிமை வா. இன்றைய நாளில் உமது வார்த்தைக்காக உமக்கு நன்றி. உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வரும் என்று நீர் எனக்குச் சொல்லியதற்காக என் இதயம் நன்றி நிறைந்துள்ளது. கர்த்தாவே, என் வாழ்வில் நடந்த தாமதங்கள், துக்கங்கள், தோல்விகள் ஆல் ஆர் உமது திட்டத்துக்கான வழிகள் என்று இன்று புரிந்து கொள்கிறேன். அவைகள் என்னை அழிக்க அல்ல, உமது கிருபைக்கான அடித்தளம் அமைக்கவே இருந்தன. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் வெளிப்பட்டும். நான் எதிர்பார்க்காத இடத்தில் கதவுகள் திறக்கட்டும். என் வாழ்க்கையை வாட்டிய சுமைகள் நீங்கட்டும். என் உடலில் ஆரோக்கியம் பிறக்கட்டும். என் குடும்பத்தில் அமைதி தங்கட்டும். என் பொருளாதாரத்தில் வளம் பெருகட்டும். கர்த்தாவே, என் ஜெபங்களுக்கு பதில் தாரும். என் கண்ணீரை நம்பிக்கையாக்கும் சாட்சியாய் மாற்றும். என் வாழ்வு உமது மகிமைக்கான சாட்சியாகட்டும். மக்கள் என்னை பார்த்து, இவனுடைய தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லட்டும். இனிமேல் என் வாழ்க்கை துக்கத்தின் கதை அல்ல, ஆசீர்வாதத்தின் பாடல். இனி என் நாட்கள் இருளில் அல்ல, ஒளியில் நடக்கும். என் வாழ்வில் பெரிய அதிசயம் நிகழட்டும். உமது வல்லமையால் என் வாழ்க்கை மாறட்டும். இன்று உன் வாழ்க்கையில் பேசப்பட்ட வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வானத்திலிருந்து உனக்காக வந்த உயிருள்ள வாக்குத்தத்தங்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த உன் நேரம் வந்துவிட்டது. கண்ணீர் சிந்திய வருடங்கள் இனி முடிந்துவிட்டன. துக்கத்தில் கழிந்த இரவுகள் இனி நினைவாக மட்டுமே இருக்கும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் ஏதும் மாறுமா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், ஆம், மாறும். அதுவும் சாதாரண மாற்றம் அல்ல, பெரிய அதிசய மாற்றம். நான் செய்யும் காரியம் உன் அறிவை மீறும். உன் நினைவுகளுக்கே அடங்காத அளவுக்கு பெரியது. உன் கண்ணீர் மழை போல வடிய நான் அதை மண்ணில் விழவிடவில்லை. ஒவ்வொரு கண்ணீரையும் ஆசீர்வாத விதையாக மாற்றியிருக்கிறேன். அந்த விதை இப்போது முளைக்கப் போகிறது.
அந்த முளை ஆசீர்வாத மரமாக வளரப்போகிறது. அந்த மரம் உன் வாழ்க்கைக்கும் உன் தலைமுறைகளுக்கும் நிழலாக இருக்கும். நீ சந்தித்த தோல்விகள் இனி உன் வாழ்வியல் அடையாளம் அல்ல. நான் உன்னை வெற்றியின் பாதையில் நடத்தப் போகிறேன். நீ அவமானப்பட்ட இடத்தில் கௌரவிக்கப்படுவாய். நீ சோர்ந்து போன இடத்தில் எழுந்து நடப்பாய். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் நிற்குவாய். உன் வாழ்க்கையில் அதிசய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. சில நாட்களில் நீயே உன் கண்ணால் என் வல்லமையை பார்க்கப் போகிறாய். நீ வேண்டிய பதில் உன் கைகளில் வந்து சேரும். நீ காத்திருந்த கதவுகள் திறக்கப்படும். நீ மறந்த கனவுகள் உயிரோடு திரும்பி வரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயம் உன்னை பார்த்து மக்கள் வியக்கும் அளவுக்கு இருக்கும். அவர்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் உண்மையாய் இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். உன் சாட்சி உன் கிராமத்தையும் உன் நகரத்தையும் உன் தலைமுறையையும் ஆசீர்வதிக்கும். நான் உனக்காக ஆரம்பித்த காரியத்தை பாதியில் நிறுத்த மாட்டேன். நான் அதை நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கை என் மகிமைக்கான பிரதிபலிப்பாக மாறும். நீ கண்ணீர் சிந்திய இடத்தில் நன்றி பாடுவாய். நீ உன் முகத்தை குனிந்த இடத்தில் தலை உயர்த்துவாய். நீ உன் குரலை அடக்கிய இடத்தில் சாட்சி பேசுவாய்.